மிக்ஸ் காட்டன் சாரீஸுங்க. சேரீ வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு எட்நூறுபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கும் மேற்பட்ட டிசைன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இந்த வீடியோவை முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. புது புது டிசைன்ஸ் நம்மக்கிட்ட அப்டேட் வந்துக்கிட்டே இருக்குங்க. வர வர நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லியுமே அப்டேட் பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் டெய்லி அப்டேட் வரும் வித் ப்ரைஸோட. சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும்னாலுமே எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த கலர் கேட்குறீங்களோ அந்த கலரில் கஸ்டமைஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நியூ அரைவல் நியூ டிசைன்ஸ் எல்லாமே வந்துட்டு அப்டேட் காட்ட போகிறோம். சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட, hi ma'am, saree with Kalamkari ப்ளவுஸோட எட்நூறுபாய் கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ்க்கு. Thank you ma'am. நம்மகிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு சாரீஸ் வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு சாரீஸோட ஃபோட்டோஸ் எல்லாம் சென்ட் பண்ணி விடுவாங்க. நீங்கள் சிங்கிள் சேரீ கூட ஹோல்சேல் ப்ரைஸுக்கே எடுத்துக்கலாம். சேரீயோட மீட்ரு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு முப்பது. எக்ஸ்ட்ராவாக கலம்கரி ப்ளவுஸ் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம்.
சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைன்ஸ்லையுமே மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. நீங்கள் சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். இதோட மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு மேலே வருது. நம்ம கஸ்டமருக்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மேனுஃபேக்சரிங் ப்ரைஸுக்கே கொடுத்துட்ருக்கோம். Just eight hundred plus shipping வரும். வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒவ்வொரு தடவையும் வந்து அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். கலர்ஸுமே அப்படி தான், புது புது கலர்ஸ் புது புது டிசைன்ஸில் நீங்கள் சாரீஸ் எடுத்துக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எல்லா டிசைன்ஸுமே காட்டுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். South mix cotton sarees, saree with Kalamkari ப்ளவுஸோடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட எட்நூறுபாய் கொடுத்துட்ருக்கோம். Eight hundred plus shipping. சேரீயோட open video வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நம்ம யூடியூப் சேனலில் கொடுத்துருக்கோம், அதை பார்த்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். இந்த கலம்கரி ப்ளவுஸ் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் தனியாக வாங்கினீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி சார்ஜஸ் பண்ணுறாங்க. நாங்கள் சேரீயோடையே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரடுக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கோலம் டிசைன்ஸில் கிட்ஸ் பாவாடை சட்டை இல்லைங்க, வேறு டிசைன்ஸ் வேணால் வரும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிக்கோங்க. குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்டேட் வரும், அதை பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். என்ன ஏஜுன்னு சொன்னீங்கன்னா அவங்க சென்ட் பண்ணி விடுவாங்க, அதை பார்த்து எடுத்துக்கலாம். டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நூறு டிசைனுக்கு மேலே ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. Eight hundred plus shipping. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேளுங்க, ரிப்ளை பண்ணுவாங்க உங்களுக்கு. ஒவ்வொரு சேரீலையுமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் செட் சாரீஸ் எடுத்துக்கலாங்க ஒவ்வொரு டிசைன்லேயுமே. வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க.
உங்களுக்கு இந்த கலரில் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே கஸ்டமைஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. நீங்கள் எந்த கலர் செக் போட்ட சரிங்களா மேம்? சேரீ தனியாக வந்து எந்த மாதிரி சேரீன்னு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுவாங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் பார்க்குற சேரீ எந்த சேரீயாக இருந்தாலுமே சொல்லுங்கள். உங் south mix cotton sarees ma'am. எல்லா சேரீயுமே இப்போ காட்டுற எல்லா சேரீயுமே வந்து ப்ளவுஸோடு உங்களுக்கு வந்துட்டு எட்நூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட எட்நூறுரூபா ஷிப்பிங் வரும். நீங்கள் எந்த சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், எடுத்துக்கலாம். ப்ளவுஸ் வந்து ஒரு மீட்ரு வருங்க. சேரீயோட மீட்ரு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு முப்பது. சேரீலையும் ப்ளவுஸ் இருக்குது. ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடும் சேரீயில். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு. நீங்கள் பார்க்குறதுல எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா எடுத்துக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே அப்டேட் வரும் வித் ப்ரைஸோட. ஒவ்வொரு மேம் இது வந்து சேரீ ப்ளவுஸோடு தான் கொடுத்துட்ருக்கோம். ப்ளவுஸ் இல்லாமல் இது சேரீ கொடுக்குறது இல்லை, ஏன்னா அட்டாச்சு தான். இந்த சேரீக்காகவே தான் ரெடி பண்ணுறோம். அதனால் வந்துட்டு ப்ளவுஸோடு இது வாங்கிக்கலாம். உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து ஃப்ரீயாக தான் கொடுக்குறோம். சேரீயோட ப்ரைஸ் வந்து எட்நூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும் உங்களுக்கு. டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூறு டிசைன்ஸ்க்கு மேலே இருக்குது. ஒவ்வொரு தடவையும் நம்ம டிசைன்ஸ் காட்டிகிட்டு தான் இருக்கோம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் சாரீஸ் இருக்குது. அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்லையே வீடியோ போட்டிருப்போம். அதை பார்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாலுமே நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. நீங்கள் எடுத்துக்கலாம் சிங்கிள் சாரீ கூட. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. ஒவ்வொரு டிசைன்ஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. யூனிஃபார்ம் செட் சாரீஸ் எடுத்துக்கலாம். சேலம் டிஸ்ட்ரிக்ட் இளம்பிள்ளையில் இருக்குங்க மேம். ஷாப் லொக்கேஷன்லேருந்து எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா அனுப்பிச்சி விட்ருவாங்க. வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இன்னுமே நிறைய டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு டிசைன்ஸாக காட்டுறோம், லைவ்லேயே இருங்க. சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட எட்நூறுபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் khadi cotton plain saree with Kalamkari ப்ளவுஸும் இருக்குது. அது வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸ் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த சேரீக்கு இந்த ப்ளவுஸு. நீங்கள் பார்க்குறதுல எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. ஒரு சேரீ கூட எடுத்துக்கலாம். சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோடு வரும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா காதி காட்டன்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டியில் ப்ளவுஸோட பிளைன் சேரீ வித் ப்ளவுஸோட அடுத்த அடுத்தது காட்டுறோம். லைவ்லேயே இருங்க, கண்டினியூ பண்ணுங்கள். வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம் ஹோல்சேல் ப்ரைஸுக்கு.
Eight hundred plus shipping ma'am. Saree with Kalamkari blouse. Send WhatsApp message. எட்நூறு plus shipping ma'am. Eight hundred plus shipping வரும் saree with Kalamkari ப்ளவுஸோட. வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா khadi cotton plain saree with Kalamkari blouse நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஆஃபரில் கொடுத்து கொடுக்க போகிறோம். நீங்கள் ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா போதும். பாருங்கள், இப்போ பார்த்த சவுத் மிக்ஸ் காட்டன் சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. ஒவ்வொன்றுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் செட் சாரீஸ் எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா khadi cotton plain saree with Kalamkari blouse. பார்த்தீங்களா, இந்த சேரீ தான் ஜஸ்ட்டு நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இதோட மார்க்கெட் ப்ரைஸே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக சேல் பண்ணுறதே செவன் ஹண்ட்ரடுக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம வந்து ஃபோர் ஃபிஃப்டிக்கு கொடுத்துட்ருக்கோம். இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நீங்கள் ஒவ்வொரு கலர்லேயுமே யூனிஃபார்ம் செட் சாரீஸும் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட சுங்குடி காட்டன் சாரீஸும் அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு டிசைனாக காட்டுறேன் பாருங்கள். வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளைனாக வந்துடும். சேரீலேயே டசல் ஒர்க் வந்துடும். Blouse one metre free. Kalam Kalamkari blouse designs வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி டிசைன்ஸ்க்கு மேலே இருக்குது. இதோட தனியாக ஃபோட்டோஸ் எல்லாம் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணி விடுவாங்க. நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டி, நானூற்றி ஐம்பது plus shipping ma'am. Four fifty plus shipping. Saree with Kalamkari blouse four fifty plus shipping ma'am.
Plain saree, khadi cotton plain saree with Kalamkari blouse, full plain saree வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளைனில் வந்துருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு டசல் ஒர்க் வந்துடும் சேரீலேயே. சேரீ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி பிளைனில் வந்துடும். ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் தான். எக்ஸ்ட்ராவாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கலம்கரி ப்ளவுஸ் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி கலர்ஸுக்கு மேலே ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. நான் காட்டுறதுல எந்த ஒரு சிங்கிள் சேரீனாலுமே நீங்கள் ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. அதை பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Khadi cotton khadi cotton plain saree with Kalamkari blouse, premium quality sarees. எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. உற்பத்தி விலைக்கே கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சேரீ கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நீங்கள் பார்க்குறதுல எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். சிங்கிள் சேரீ கூட. Plain saree with Kalamkari blouse. Ma'am saree ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளைனாக வந்துருங்க மேம். சேரீ ஃபுல்லுமே ப்ளைன், சேரீயில் டசல் ஒர்க் வந்துடும். எக்ஸ்ட்ராவாக இந்த கலம்கரி ப்ளவுஸ் இருக்கும். இதோட மாடல் பிக்சர்ஸ் வேணும்னாலுமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா இதோட மாடல் பிக்சர்ஸும் சென்ட் பண்ணி விடுவாங்க. நீங்கள் பார்த்துட்டு கூட எடுத்துக்கலாம். ஒவ்வொரு சேரீயுமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் தான். சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், நானூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது.
ஹலோ, ஆ சொல்லுங்கள். ஆ சரி. எந்த கலர் கேட்குறீங்க? நான் ஒரு நேற்று சொன்னீங்கல்ல, நான் நேற்று சொன்ன இந்த சாரிக்கு எனக்கு வேணும் வரல. இல்லை, அது வேறு, இது வேறு. இந்த கலர் தான் கேட்குறேன். நாலு சரி. சரி. இந்த சாரி நீங்களே புக்கிங் போட்டுவிட்டேன். இன்னொன்று
சாரியோட price four fifty, premium qualities. ஒரு சாரீ கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கலம்கலி கலம்கரி ப்ளவுஸ் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பரான ரெட் கலருக்கு பிளாக் மேங்கோ டிசைன் போட்ட ப்ளவுஸ் ஃப்ரீ. சாரியோட price four fifty offer price. ஒரு சாரீ கூட வாங்கிக்கலாம். செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. Premium khadi cotton sarees, price four fifty plus shipping.
என்ன?
One metre Kalamkari blouse ஒரு மீட்டர்.
ஐம்பது கிலோ நூறு கிலோ ஆஸ்பத்திரி போகிறாங்க. ம் ம்.
ம் ம் ம்
ನಿಮ್ಮ ಅಮ್ಮನಿ.
Okay, thank you. ம் மேம், காதி காட்டன் சாரீ ப்ளவுஸ் மட்டும் கிடைக்காது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வேறு ப்ளவுஸ் என்ன இருக்குது, அதை எடுத்துக்கலாம். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Thank you.
ಉರಿ ಮಡಿದು ನೆರಿತೈತಿ.